ஃபிஷ்ஷை வச்சு சம்பல் செய்து காட்ட போகிறேன். டின் ஃபிஷ் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட 4 சின்ன வெங்காயம் முறித்து வச்சிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், தேசிக்காய், சின்ன துண்டு தேசிக்காய். நான் வெங்காயத்தை வந்து சின்னனாக நறுக்கணும். வெங்காயம் வெட்டி எடுத்துட்டேன். பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கொள்வோம். குறுக்கால வெட்டிட்டு இதையும் சின்ன வந்து நல்லா மசிக்கணும். நல்லா மசிச்சு விடுவோம். நல்லா உளுந்துட்டுது. வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்ப்போம். உப்பு சேர்க்கிறேன். 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். அதோட இன்னும் சொட்டு உப்பு, அதை புளி விட போகிறேன். அதை நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.